கிறிஸ்துவுக்குள் அன்பான கத்திர தேவனை யாவரும் இசு கிசு நாமத்தினாலே காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன் இந்த நாளிலே வாக்கு தத்துவத்தை பார்ப்போம் கத்திற்குள் காத்திருக்கிறது நீயும் வெட்கப்படுவதில்லை இந்த தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம் அது சங்கீதம் இருபத்தி ரெண்டு நான்கு ஐந்து வாசகம் வாசிப்போம் எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள் நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர் உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள் உம்மை நம்பி வெக்கப்பட்டு போகாதிருந்தார்கள் இன்னைக்கு எந்த ஜனங்களும் ஆண்டவர் சமூகத்தை காத்திருப்பதோ ரொம்ப குறைவா போச்சு ரிசல்ட் காத்திருப்பாங்க வேலைக்காக காத்திருப்பாங்க பட்டம் வாங்குறதுக்காக காத்திருப்பாங்க ஒரு நண்பன் வெளியில வந்தா காத்திருப்பாங்க ஆனா ஆண்டு சமூகத்தை காத்திருப்பதோ ரொம்ப குறைவா போச்சு அப்படி காத்திருந்த ஒரு மனுஷனை நம்ம பார்க்குறோம் ஆபர்காம் என்ற மனிதன் எழுபத்தஞ்சு ஆண்டிலே குழந்தை பாக்கி இல்லாமல் அவர் வேதனைப்படும் போது தேவன் ஆபர்காம் அழைத்து தான் காண்பிக்க காண தேசத்துக்கு போ இருபத்தஞ்சு ஆண்டுகள் காத்திருக்கும் போது ஆபர்காமுக்கு நூறு வயதிலே கத்தர் ஈசாக்கை கொடுத்தார் அநேகி காத்திருக்கும் போது அந்த கிருபியை பெற்றுக்கொண்டாங்க இன்னொருத்தையும் பார்ப்போம் எஸ்தர் நூற்றி இருபத்தேழு நாடுகளிலும் ராணியாக இருந்தார்கள் யூத இனத்துக்காக அழிக்காதபடி அவர் திறப்பின்றி ஜெபித்து கொண்டிருந்தார் இந்த யூதர் ஜனங்களை அழிக்கும்படியாக ஆமோன் என்ற மனிதன் மூலமாக இனத்தை அழிக்கும்படியாக ஒரு சட்டத்தை அவன் உருவாக்கப்பட்டான் ராஜாக்கு இந்த சட்டத்தை கொண்டு வந்தது அந்த சட்டத்தை எழுதி வைத்து இதை யூதர் அழிக்கும்படியாக கையெழுத்து வாங்கி கொண்டான் இது ராஜாவுக்கும் தெரியாது இந்த எஸ்தர் தன்னுடைய ராஜா பகிர்ந்து கொள்ள முடியாத சூழ்நிலை இருந்துச்சு எப்படியாவது தன்னுடைய ஜனத்துக்காக தடுத்து நிறுத்தணும்னு போராட்டம் பண்ணாங்க தன்னுடைய எல்லா இனத்தையும் சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள் நடந்தது பார்ப்போம் எஸ்தர் நான்கு பதினாறாம் வருஷம் வாசிப்போம் நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரையெல்லாம் கூடி வர செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள் நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம் இவ்விதமாக சட்ட பர்வதத்தை ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன் நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல அந்த மூன்று நாட்கள் ஜெபிச்ச உடனே இந்த காரியம் தேவன் மாறுதலாய் மாற்றி கொடுக்கிறார் இந்த சட்டத்தை ஏழு எடுக்கும் போது அந்த ராஜாக்கு போய் தெரிகிறது ஆமோன் என்ற அந்த மனிதன் சதி திட்டத்தை ராஜா அறிந்து கொண்டான் அறிஞ்சு கொண்டு இந்த யூதர் அளிக்கும்படியாக செய்த அந்த ஜனத்தை என்ன செய்தால் மூன்று நாளுக்கு அப்புறம் கர்த்தருடைய காரியங்களை தேவன் மாறுதலாய் மாற்றிருந்தார் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் ராஜாவின் வார்த்தையின் படியும் அவனுடைய கட்டளையின் படியும் செய்யப்படுகிறதற்கு ஆதார் மாதம் என்கிற பனிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியிலே யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே அந்நாளில் தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது ஆமீன் ஆமோன் தன்னுடைய இந்த ஜனங்களை அழிக்கும்படியாக செய்த அப்படியே அவங்க ஜனங்களை அழிக்கும்படியாக சட்டத்தை ராஜா கொண்டு வந்து அங்கிருக்க எல்லா ஜனங்களும் அதே நாளை அழிஞ்சு போனாங்க கத்த தீமைகளை நன்மையை செய்து கொடுப்பா மூளை செய்யாது முழங்கால் செய்யும் இப்போ இந்த ராணி எஸ்தரும் யூத மக்களும் ஒன்று சேர்ந்து மூன்று நாள் உடனே யார் இவங்களுக்கு யூதருக்கு விரோதமாக இருந்தாங்களோ அவங்க எல்லாம் அழிந்து போனாங்க கத்தருடைய தேவை சினமே கத்தருக்கு காத்திருப்பதோ ஒருபோது வெக்கப்பட்டு போவதில்லை இந்த எஸ்தர் தனக்கு என்ன யூத அழிஞ்சால் என்ன சொல்லியிருக்கலாம் அந்த மூன்று நாள் ஜெபிக்கும்போது ராஜா ஆமனுடைய எல்லா சதி திட்டத்தை தெரிஞ்சு அப்படியே மாற்றி தேவன் ஆமனுடைய எல்லாம் அழித்து போட்டார் யோசுவா கையில் ஊழியத்தை செய்யும் போது நாற்பது ஆண்டுகள் காத்திருந்தார்கள் எலியா கையிலேருந்து எலிசா கையில் கொடுக்கும் கொடுக்கும்போது பதினாறு ஆண்டுகள் காத்திருந்தார்கள் கத்தருடைய தேவச்சனமே கத்திற்கு காத்திருக்கிறதோ புது பலன் அடைவார்கள் கத்தில் நம்மனை ஒருபோதும் நீங்கள் வைக்கப்பட்டு போவதீங்க கண்களை மூடி நம்ம வைப்போம் அன்பதிபிதாவே கத்தருக்கு காத்திருக்கு நீக்கப்பட்டு போவத பார்த்தப்பா என் ஜனங்கள் ஒரு நாளும் வெக்கப்பட்டு போகாதபடி கற்ற காத்து கொள்ளுங்கப்பா தேவன் ஒவ்வொருக்கும் அந்த ஞானத்தை சகிப்புத்தன்மையை ஜெபிக்கிற வரங்களை கனிகளை கொடுத்து ஆண்டவரை கத்திர வரவைக்கும் அந்த பதில் வரை காத்திருக்க உதவி செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் என் ஜனங்கள் ஒரு நாள் வைக்கப்பட்டு போக காத்துக்கொள்ளுங்க ஆசைப்பதி இயேசுவின் ஆபத்து நல்ல பிதாவே ஆவே நிச்சயமாக கற்றுக்கு காற்று நீயும் வைக்கப்பட்டு போக மாட்டேன் தெய்வன் உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவா உன் தோழியெல்லாம் ஜெயமாய் கால் கால்பேசி ஆமை